உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் நடுவுல இருக்கிற அந்த பாலம் கொஞ்சம் பலவீனமாயிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? ஒரு காலத்துல ரொம்ப நெருக்கமா இருந்த உறவுல இப்போ ஒரு பெரிய இடைவெளி வந்துட்ட மாதிரி தோணுதா? கவலையே படாதீங்க. இந்த உறவை எப்படி மறுபடியும் சரி செய்யலான்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான குடும்ப போட்டோ இப்போ உங்க வீட்ல இது வெறும் ஒரு கனவு மாதிரி ஆகிடுச்சா? சிரிப்பு சத்தத்துக்கு பதிலா ஒரு விதமான மௌனமும் பதட்டமும் தான் உங்க வீட்டை நிரப்பியிருக்கா? நீங்க இப்படி ஃபீல் பண்றதுல ஆச்சரியமே இல்ல. இது உங்களோட தனிப்பட்ட தோல்வி எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் இதே மாதிரி போராட்டத்தை தான் சந்திச்சிட்டு வராங்க. இந்த உணர்வு ரொம்பவே பொதுவானது. அதனால உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. சோ இத நம்ம ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா பார்க்காம பல வீடுகள்ல அமைதியா நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய நெருக்கடியா பார்க்கணும். இந்த கண்ணுக்கு தெரியாத சுவர்கள் ஏன் உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதை உடைக்கிறதுக்கான முதல் படியை எடுத்து வச்சிடலாம். எக்ஸாம் பிரஷர், பசங்க நம்மகிட்டேந்து விலகி போறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வர்றது, கடைசியில ரெண்டு பேர் மனசுலயும் ஒரு குற்ற உணர்ச்சி, இது எல்லாமே உங்க குடும்பத்துல அந்த கண்ணுக்கு தெரியாத சுவர் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். சரி, அப்போ இந்த சண்டைகளுக்கு உண்மையான காரணம் என்ன? இது வெறும் அவமரியாதையோ இல்ல பிடிவாதமோ இல்ல. இதோட ஆணிவேர் ரொம்ப ஆழமானது. ஒன்னு, நம்ம குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி. இன்னொன்னு, நம்மளோட சொந்த வளர்ப்பு முறையும் அனுபவங்களும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்க டீனேஜ் பிள்ளையோட மூளையில ஏற்படுற மாற்றங்கள், இன்னொரு பக்கம் பெற்றோரான நமக்கே தெரியாம நம்மளோட சின்ன வயசு அனுபவங்கள் நம்மளை எப்படி இயக்குதுங்கிறது. இந்த ரெண்டையும் நாம ஆழமா புரிஞ்சுக்கும் போதுதான் பல முடிச்சுகள் அவிழும். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். டீனேஜ் மூளைய ஒரு கார் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதோட ஆக்சிலரேட்டர், அதாவது உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ற அமிக்டாலா ஃபுல் ஸ்பீட்ல வேலை செய்யும். ஆனா பிரேக், அதாவது பகுத்தறிஞ்சு யோசிக்கிற ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் இன்னும் சரியா ஃபிட் ஆகவே இல்லை. அதனால மன அழுத்தத்துல இருக்கும்போது அவங்களால அந்த காரை சரியா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களோட கோவம் வேணும்னே செய்யறதில்ல, அது ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ட்.
இந்த கோட் ஒரு ரொம்ப ஆழமான உண்மையை சொல்லுது. பல சமயம் பிரச்சனை உங்க குழந்தையோட இப்போதைய நடத்தையில இல்ல, அது தலைமுறை தலைமுறையா நம்ம குடும்பங்கள்ல கடத்தப்பட்டு வர்ற இன்னும் ஆறாத உணர்ச்சி காயங்கள்ல இருக்கு. ஆமா, உங்க சின்ன வயசு அனுபவங்கள் இன்னைக்கு நீங்க ஒரு பெற்றோரா நடந்துக்கிற விதத்தை ரொம்ப ஆழமா பாதிக்கலாம்.
அதனாலதான் நம்ம நல்ல எண்ணத்தோட செய்யற பல விஷயங்கள் கூட நெகட்டிவா போய் முடியுது. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ல தவிக்கிற ஒரு குழந்தைகிட்ட போய் அட்வைஸ் பண்றது அவங்க மேல இன்னும் பாரத்தை ஏத்துற மாதிரி. தண்டிக்கிறது மிச்சம் மீதி இருக்கிற நம்பிக்கையையும் உடைச்சிடும். மத்தவங்களோட ஒப்பிடுறது அவங்களோட சுய மதிப்பையே கேள்விக்குறியாக்கிடும். உண்மையில பல குடும்பங்கள் ஒரு கண்ணுக்கு தெரியாத எமோஷனல் லூப்ல மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அம்மா அப்பா கவலைப்பட, குழந்தைங்க விலகி போக, மறுபடியும் அம்மா அப்பா கவலைப்பட, இந்த சைக்கிள் தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த சுழற்சியை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் அதை உடைக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியும்.
இந்த சைக்கிள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட், குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினைச்சு பெத்தவங்க கவலைப்படுறாங்க.
அந்த கவலைய வார்த்தையால சொல்லலைனாலும் அது குழந்தைக்கு ஒரு மாதிரி ப்ரெஷரை கொடுக்குது. அந்த ப்ரெஷர்ல இருந்து தன்னை காப்பாத்திக்க குழந்தைங்க இயல்பாவே விலகி போறாங்க, இல்லைன்னா எதிர்க்கிறாங்க. ஆனா பெற்றோரோ அதை அவமரியாதையா எடுத்துக்கிட்டு இன்னும் அதிகமா கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்களா? இந்த விஷ சக்கரம் இப்படி சுத்திட்டே இருக்கும்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இதுல இருந்து வெளியே வர வழியே இல்லையா? நிச்சயமா இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சயின்ஸ் அடிப்படையிலான ஒரு புது வழி இருக்கு. நம்ம எண்ணங்களை மாத்துறதுக்கு பதிலா நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துறது மூலமா இந்த சுழற்சியை ரொம்ப ஈஸியா உடைக்க முடியும்.
இத எனர்ஜி சைக்காலஜி அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சிம்பிளான சயின்டிபிக் அப்ரோச். நம்மளோட ஆழமான உணர்ச்சிகள் வெறும் எண்ணங்கள் மட்டும் இல்ல, அது நம்ம உடம்புல, குறிப்பா நரம்பு மண்டலத்துல எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மாதிரி ஸ்டோர் ஆயிருக்குன்னு இது சொல்லுது. இப்படி மாட்டிட்டு இருக்கிற அந்த எமோஷனல் எனர்ஜியை ரிலீஸ் பண்றது மூலமா நம்ம பழைய காயங்கள்ல இருந்து குணமாக.
இதுக்கு யூஸ் பண்ற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் தான் EFT, அதாவது எமோஷனல் ஃப்ரீடம் டெக்னிக்ஸ். செல்லமா இத டேப்பிங்னு கூட சொல்லுவாங்க. உடம்புல இருக்கிற அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மாதிரி சில முக்கியமான இடங்கள்ல மெதுவா தட்டுறது மூலமா மூளையோட அலாம் சென்டரான அமிக்டாலாவுக்கு எல்லாம் ஓகே, நீங்க சேஃபா இருக்கீங்கங்கிற அமைதியான சிக்னல்களை அனுப்பி ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க முடியும்.
இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் தெரியுமா? ஒரே ஒரு தடவை இந்த டேப்பிங் செஷன் செஞ்சா போதும், நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல் அளவை 24% வரைக்கும் குறைக்க முடியும்னு ரிசர்ச் சொல்லுது. இது நம்பவே முடியாத அளவுக்கு பயனுள்ள ஒரு டெக்னிக். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான விஷயம் உங்க மூளையோட அலாரம் சிஸ்டத்தை ஆன் பண்ணும்போது நீங்க டேப்பிங் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அந்த தட்டுறது மூளைக்கு நீங்க சேஃபா இருக்கீங்கங்கிற மெசேஜா அனுப்புது. உடனே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையுது, உடம்பு அமைதியாகுது. இதுல இருக்கிற ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த கெட்ட நினைவு அப்படியே தான் இருக்கும். ஆனா அதோட ஒட்டி இருந்த அந்த வலிமிகுந்த உணர்ச்சி மட்டும் மாயமா மறைஞ்சிடும்.
இப்போ நாம இந்த டிஸ்கஷனோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வர்றோம். இந்த மாற்றத்தை உங்க குழந்தைகிட்ட இருந்து ஆரம்பிக்கிறத விட அது உங்ககிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா உங்க அமைதி தான் உங்க குழந்தையோட அமைதிக்கு சாவி. பெற்றோரான நீங்க ஒரு வீட்டுக்கு எமோஷனல் தெர்மோஸ்டாட் மாதிரி. நீங்க டென்ஷனா கோவமா இருந்தா வீட்ல டெம்பரேச்சரும் ஏறிடும். குழந்தைங்க அவங்களுக்கே தெரியாம உங்களோட எமோஷன்ஸை ஒரு கண்ணாடி மாதிரி அப்படியே காப்பி பண்ணுவாங்க. நீங்க அமைதியாவும் நிதானமாவும் இருக்கும்போது அவங்களும் பாதுகாப்பா ஃபீல் பண்ணுவாங்க. உங்ககிட்ட இருந்து தான் அவங்க உணர்ச்சிகளை எப்படி கையாளணும்னே கத்துக்கிறாங்க. இந்த கோட்ல சொல்ற மாதிரி நீங்க உங்களுக்காக, உங்களோட மன அமைதிக்காக எடுத்துக்கிற இந்த பயணம் தான் உங்க குழந்தைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். இது அவங்கள உணர்ச்சி ரீதியா பலமானவங்களா மாத்துற ஒரு வாழ்நாள் பாடம்.
சோ கடைசியா நான் உங்ககிட்ட இந்த ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். ஒருவேளை உங்க வீட்ல நீங்க பார்க்க ஆசைப்படுற அந்த அன்பு, அமைதி, அந்த கனெக்ஷன், இதுக்கான சாவி உங்களுக்குள்ளேயே இருந்தா என்ன செய்வீங்க? உங்க குடும்பத்தோட கதையை மாத்தி எழுதுற சக்தி வேற யார்கிட்டயும் இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு. இன்னைக்கே அந்த மாற்றத்தை உங்ககிட்ட இருந்து தொடங்குங்க.